இடைவிடாமல் முயற்சி செய்து இன்பத்தோடு வாழும் திட்டம். நாம யாரு? ஆறறிவு மனுஷன். ஆறறிவு மனிதனுக்கும் திட்ட வேண்டும். அன்றாடும் பழக்கத்திற்குள் வகுக்க வேண்டும். ஒன்று ஒன்று சேர்த்து வைத்து உயர வேண்டும். உள்ளத்திலே வகுத்த திட்டம் வாழ வேண்டும். பணம் இருந்தும் திட்ட வேண்டும். அதை பாதுகாத்துக் கொள்ள அறிவு வேண்டும். உழைப்பவனுக்கு திட்ட வேண்டும். உயர்வதற்கு முயற்சி வேண்டும். இருப்பதற்கு இடம் வேண்டும். இன்னல்களை அகற்ற வேண்டும். இடைவிடாமல் முயற்சி செய்தால் நாம் வகுத்து வைத்த திட்டம் வலிமையோடு வெற்றி பெறும். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சிதான் மெய் வருத்த கூலிதரும். இது வள்ளுவர் அன்னைக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு முயற்சி, நீங்க இப்ப கஷ்டமா இருக்கு, ஐயோ படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, பள்ளிக்கூடம் வர்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இதை ஒரு ஆர்வமா செய்யணும். ஆசிரியர்களை ரசிக்கணும். ஆசிரியர்கள் நல்ல பாடணும், அவங்கள வந்து ரசிக்கணும். ஒரு சினிமா படம் பார்க்கல ரசிக்கிறோமா ரசிக்கலையா? ஒரு கதாநாயகனை பார்க்கிறோம், அது காமெடி வந்தாலும் சினிமா சீரியல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? அது போல பள்ளிக்கூடம் வரும்போது ஆர்வத்தோட வரணும். ஆர்வமா பள்ளியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க ரசிச்சீங்கன்னா தான் உங்க மனசுல பதிவாகும். ஒரு ஆசிரியர் பாடம் நடக்கும் போது உங்க கவனம் எங்கேயோ போச்சுன்னா பரீட்சையில எழுத முடியுமா? முடியாது. அப்போ நீங்க எல்லாமே இந்த வயசுல என்ன செய்யணும்? நல்ல விஷயங்களை ஆர்வமா உள்வாங்கினீங்கன்னா தான் உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் பதிவாகும், உங்க வாழ்க்கையில வெற்றி அடையும். இது மட்டும் இல்ல, நீங்க வந்து உங்களுக்குள்ள நீங்க வளர வளர என்ன மாதிரி வரும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நாமெல்லாம் ஒரு பெரிய மனிதன் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளை விட நாம இந்த பூமியில யாருன்னா ஒரு சிறு துகள் தான். நாம இந்த பூமியில யாரு? சிறு துகள். இந்த பூமி, இந்த வெட்டவெளி, இந்த வான்வெளிக்கு ஒரு துகள் தான். அப்போ இந்த துகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூமிக்குள்ள நாமல் ஒரு துகளா இருக்கிறோம். நம்ம உயிரை என்னைக்காவது கண்ணுல பார்த்திருக்கிறோமா? பார்க்கல. அந்த உயிர் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியல. நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கு. அந்த துகளை நம்ம என்னைக்கா பார்த்திருக்கிறோமா? பார்க்கல. ஆனா அப்படிப்பட்ட அந்த உயிர் துகளோட நம்ம வந்து வாழக்கூடிய தன்மையை வந்து நம்ம உணர்ந்து பார்க்கணும். அதாவது கற்றதனால் ஆய பயன் என் கொள்வாளால் அறிவன் நற்றால் தொழார் எனின். நம்ம கற்ற கல்வி நாம மட்டும் நல்லா இருக்கிறதுக்காக இல்ல, பிறருக்கும் நாம என்ன செய்யணும்? ஒரு உதவியா வாழணும்னு ஐயா சொல்றாங்க. இயற்கை இயக்கும் மனிதனே இயற்கை உணருங்க, இயற்கை சூழல் அறிந்து நீ வாழ்வில் உயருங்க, இயற்கை இயக்கும் உயிர் பொருளை பயன்படுத்துங்க, இயற்கை உயிர்கள் அத்தனையும் பாதுகாத்துங்க. இயற்கைய என்ன பண்ணணும்? நம்ம மரம் செடி கொடி, ஒரு மரம் வாடுதுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அந்த மரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நிழல் கொடுக்குமா இல்லையா? ஒரு வயசான ஒரு முதியவங்க கஷ்டப்படுறாங்க, நடக்க முடியல, அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போனீங்கன்னா மவராசி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மளால் முடிந்த நல்ல உதவிகளை செய்ய செய்ய பல பிற உயிர் பொருள்கள் நம்மளை வாழ்த்த வாழ்த்த நாம எந்த செயலை தொட்டாலும் நம்மளால என்ன செய்ய முடியும்? வெற்றி கிடைக்கும். அப்படித்தான் நம்மளுடைய முன்னோர்கள் மகான்கள் ராமர், நபிகள் நாயகம், சித்தர்கள், மகான்கள் எல்லாமே இன்னைக்கு அவங்கள வள்ளுவர் இல்ல, ஆனா அவரை பத்தி பேசுறோமா இல்லையா? அன்னைக்கு இந்த திருக்குறள் எழுதுவோம் தானே அவரை பேசுறோம். அவர் கூட நிறைய கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்திருப்பாங்க, அவங்கள பத்தி நம்ம நினைக்கிறோமா? இல்ல. ஆனா நம்ம ஒரு நல்ல காரியத்தை எப்பயுமே ஈடுபடணும். நான் பாருங்க, இன்னைக்கு உங்களை மாதிரி படிச்சுட்டு பனியன் கம்பெனில வேலை செய்யறேன். ஆனா இருந்தாலும் நேரம் கிடைக்கும் போது நான் மனசுல தோணக்கூடியதெல்லாம் எழுதிட்டே இருப்பேன். ஏதாவது என் மனசுல தோன்றதெல்லாம் என்ன செய்வேன், ஐயா மாதிரி எழுத்தாளர்கள் அவங்க ஐயாலாம் கூப்பிடுவாங்க, அவங்க கூட போய் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு புத்தகம் எழுதுனேன். கூட வேலை செய்யறவங்கள கிண்டல் பண்ணாங்க, ஓ புத்தகம் யார் படிப்பா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த நாட்டு ஜனாதிபதி யார் அப்படின்னு, ஏபிஜே அப்துல் கலாம் அவர் படிப்பார் போடா அப்படின்னு. 2006ல அந்த புத்தகம் எழுதுறேன். 2008ல நான் வேலை செய்யற கம்பெனிக்கு அப்துல் கலாம் வர்றார். 2008ல நான் வேலை செய்யற கம்பெனிக்கு அப்துல் கலாம் வந்தாரு. நான் எழுதின புத்தகம் அவர் கையில கொடுக்குறேன். அவர் வாங்கி படிச்சுட்டு நல்லா எழுதியிருக்கிற தமிழ் தோல்ல கட்டி கொடுத்து கையெழுத்து போட்டு போறாரு. அப்போ நாம் நல்லா படிச்சா, நம்ம வாழ்க்கையில நல்ல எண்ணத்தோடு இருந்தோம்னா, நாம உலகத்துல எவ்வளவு உயர்ந்த மனிதனா இருந்தாலும் என்ன செய்ய முடியும், நம்ம பக்கத்துல வந்து நிற்பாங்க. அந்த சூழ்நிலை உங்களை சார்ந்து வர வேண்டும் சொல்லி இறைவனை பிரார்த்தி, இயற்கையின் இயக்கத்தை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.